அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பார்க்க இருக்கோம்னா, திறன் ஆசிரியர் கையேடு எவ்வாறு எமிஸ் வெப்சைட்டில் சென்று டவுன்லோட் செய்வது என்பதை பார்க்க உள்ளோம். அதற்கு கூகுளில் சென்று டிஎன் எக்ஸாம் அந்த வெப்சைட் உள்ளே சென்று T N exam dot T N schools dot G O V dot in website உள்ளே செல்ல வேண்டும். அதன் பிறகு சைன்இன் செய்ய வேண்டும். இதற்கு ஆசிரியர் உடைய இண்டிவிஜுவல் ஐடியை பயன்படுத்தியோ அல்லது பள்ளியின் யூடைஸ் நம்பரை பயன்படுத்தியோ அல்லது தலைமை ஆசிரியரின் ஐடியை பயன்படுத்தியோ நாம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நாம் இந்த வீடியோவில் ஆசிரியரின் ஐடியை பயன்படுத்தி பதிவிறக்கம் செய்ய உள்ளோம். யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் செய்த பிறகு கேப்சா என்டர் செய்ய வேண்டும். என்டர் செய்த பிறகு சைன்இன் கொடுத்து உள்ளே செல்ல வேண்டும். இதில் டிஸ்கிரிப்டிவ் என்பதை தேர்வு செய்து கீழே ஸ்க்ரால் செய்த பிறகு திறன் டிஹெச்பி தமிழ் டவுன்லோட் ஆப்ஷன் இங்கே உள்ளது. அதே போன்று மேக்ஸ் இங்கிலீஷ் டிஹெச்பி தயார் நிலையில் உள்ளது. இதில் நாம் டவுன்லோட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்த பிறகு ஆசிரியர் கையேடு பதிவிறக்கம் ஆகும். புத்தகம் வரும் வரை இதை பிரிண்ட் எடுத்து வைத்துக்கொண்டு மாணவர்களுக்கு நாம் திறன் பயிற்சியை கொடுக்க ஏதுவாக இருக்கும். Thank you.